ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், சோழியிலிருந்து வைரம் போன்ற வாழ்வை நீங்கள் பெறுகின்றீர்கள். அதனை பற்றிய விளக்கத்தை தந்தை கூறுகின்றார். பார்ப்போம். உண்மையில் சூரிய வம்சத்தின் ராஜ்யம் வைரம் போன்ற வாழ்க்கையை எப்படி உருவாக்கிக் கொள்வது என்று ஒரு சிறிய புத்தகம் கூட உங்களுடையது இருக்கிறது. இப்போது வைர வாழ்வு என்று எதை கூறுகின்றோம் என்பதை உங்களைத் தவிர மனிதர்கள் அறிய மாட்டார்கள். வைரம் போன்ற தேவதைகளின் வாழ்க்கையை எப்படி உருவாக்கிக் கொள்வது என்பதை எழுத வேண்டும். தேவதை என்ற வார்த்தையை சேர்க்க வேண்டும். நாம் வைரம் போன்ற வாழ்க்கையை உருவாக்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் உணர்கின்றீர்கள். பாபாவை தவிர வேறு யாரும் மாற்ற முடியாது. புத்தகம் நன்றாக இருக்கிறது. அதில் இந்த வார்த்தையை சேருங்கள். எந்த செலவும் இல்லாமல் நீங்கள் அசுர சோழி வாழ்க்கையிலிருந்து வைரம் போன்ற தேவதைகளுடைய ஜென்மத்திற்கு ஜென்மத்தை ஒரு வினாடியில் அடையலாம். குழந்தை தந்தையினிடம் பிறந்த உடனேயே ஆஸ்திக்கு உரிமையாளர் ஆகிறார்கள். குழந்தைகளுக்கு செலவாகிறதா என்ன? மடியில் வந்தார்கள், சொத்துக்கு உரிமையாளர் ஆனார்கள். தந்தைதான் செலவு செய்கிறார், குழந்தை செய்வதில்லை. இப்போது நீங்கள் என்ன செலவு செய்தீர்கள்? தந்தையினுடையவர் ஆவதில் ஏதாவது செலவு இருக்கிறதா? இல்லை. லௌகிக தந்தையினுடையவர் ஆவதில் செலவு இல்லாதது போலவே பரலோகிக தந்தையினுடையவராக இருப்பதிலும் கூட எந்த செலவும் இல்லை. இங்கே தந்தை வந்து படிக்க வைக்கிறார். படிக்க வைத்து உங்களை தேவதையாக மாற்றுகிறார். நீங்கள் ஒன்றும் சிறிய குழந்தை கிடையாது, பெரியவர்கள். தந்தையினுடையவராக மாறிய பிறகு தந்தையினுடைய கட்டளையை கொடுக்கிறார். நீங்கள் உங்களுடைய ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்ய வேண்டும். இதில் நிச்சயம் தூய்மையாக வேண்டும். செலவு ஒன்றுமே கிடையாது. கங்கைக்கு செல்கிறார்கள், தீர்த்த ஸ்தலங்களுக்கு நீராட செல்கிறார்கள் என்றால் எவ்வளவு எவ்வளவு செலவு செய்வார்கள் அல்லவா? உங்களுக்கு பாபாவின் மீது நிச்சயம் ஏற்பட்டது. செலவானதா என்ன? உங்களிடம் சென்டருக்கு வருகிறார்கள். நீங்கள் அவர்களுக்கு தந்தையை நினைவு செய்யுங்கள், எல்லையற்ற தந்தையிடமிருந்து ஆஸ்தியை அடையுங்கள் என கூறுகிறீர்கள். தந்தை அல்லவா, என்னுடைய ஆஸ்தி உங்களுக்கு வேண்டும் என்றால் பதீதத்திலிருந்து பாவனமாகுங்கள். பாவனமான உலகத்திற்கு எஜமான ஆகலாம் என்று தந்தையே கூறுகிறார். தந்தை வைகுண்டத்தை ஸ்தாபனை செய்கின்றார் என்பது கூட உங்களுக்கு தெரியும். புத்திசாலி குழந்தைகள் நன்கு புரிந்து கொள்கிறார்கள். அந்த படிப்பில் எவ்வளவு செலவு ஏற்படுகிறது. இங்கே செலவு எதுவும் இல்லை.
நாம் அழியாதவர்கள். இந்த சரீரம் அழிந்து போகும் என ஆத்மா கூறுகிறது. குழந்தை குட்டி அனைவரும் அழிந்து விடுவார்கள். சரி, பிறகு இவ்வளவு பைசா சேர்த்து வைத்திருப்பதை என்ன செய்வார்கள்? கவலை இருக்கும் அல்லவா? சிலர் பணக்காரர்களாக இருப்பார்கள், அவர்களுக்கு இல்லை என்பதே இல்லை. ஞானம் கிடைக்கிறது என்றால் இந்த நிலையில் பணத்தை என்ன செய்வது என நினைப்பார்கள். படிப்புதான் வருமானத்திற்கு ஆதாரம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இங்கே நீங்கள் மனிதனிலிருந்து தேவதையாவதற்காக டியூஷன் எடுப்பதற்காக வந்திருக்கின்றீர்கள். சோழியிலிருந்து வைரமாகிக் கொண்டிருக்கிறீர்கள். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த படிப்பில் எந்த செலவும் இல்லை, ஏன்? பதில்: ஏனென்றால் உங்களுடைய தந்தையே டீச்சராக இருக்கிறார். தந்தை குழந்தைகளிடம் கட்டணம் எப்படி வாங்குவார்? தந்தையின் குழந்தையாகி மடியில் வந்துவிட்டால் சொத்துக்கு உரிமையாளர் ஆகிவிடுகிறோம். குழந்தைகளாகி நீங்கள் சோழியிலிருந்து வைரம் போன்று தேவதையாகின்றீர்கள். பக்தியில் தீர்த்த யாத்திரைகள், தான புண்ணியங்கள் செய்வதால் செலவுகள் தான். இங்கே தந்தை குழந்தைகளுக்கு ராஜ்ய பதவி கொடுக்கின்றார். அனைத்து ஆஸ்தியும் இலவசமாக கொடுக்கின்றார். தூய்மையாக மாறுங்கள், ஆஸ்தியை அடையுங்கள். ஓம் சாந்தி. நாம் மாணவர்கள் என குழந்தைகள் புரிந்து கொள்கின்றார்கள். தந்தையின் மாணவர்கள் என்ன படித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நாம் மனிதனிலிருந்து தேவதை ஆவதற்காக டியூஷன் படித்துக் கொண்டிருக்கிறோம். ஆத்மாக்களாகிய நாம் பரம்பிதா பரமாத்மாவிடம் டியூஷன் கற்றுக்கொண்டிருக்கிறோம். பல பிறவிகளாக தன்னை ஆத்மா என்று உணராமல் தேகம் என்று நினைத்திருந்தோம் என்பதை இப்போது புரிந்து கொண்டோம். லௌகிக தந்தை டியூஷனுக்காக வேறு இடத்துக்கு அனுப்புகிறார். சத்கதி அடைவதற்காக இன்னொரு இடத்திற்கு அனுப்புகிறார். தந்தைக்கு வயதாகிவிட்டால் வானப்பிரஸ்தா நிலையில் போக வேண்டும் என மரம் விரும்புகிறது. ஆனால் வானப்பிரஸ்தம் என்பதன் பொருளை யாரும் அறியவில்லை. உண்மையில் நீங்கள் வானப்பிரஸ்த நிலையில் செல்கிறீர்கள் அல்லவா? எதுவும் பெரிய விஷயமில்லை. டீச்சருக்கு பள்ளிக்கூடத்தில் படிக்க வைப்பது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பக்தர்களுக்கு என்ன வேண்டும்? குழந்தைகளாகி நீங்கள் இந்த நாடக சக்கரத்தை நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, இப்பொழுது ஆத்மா எவ்வளவு சிறிய நட்சத்திரமாக இருக்கிறது, அதே போலதான் தந்தையும் இருக்கின்றார். அவர் சம்பூர்ண பவித்ர ஆத்மா. மேலும் இந்த பிரம்ம பாபா சம்பூர்ண அபவித்ர ஆத்மாவானார். சம்பூர்ண பவித்ர சங்கத்தின் நட்சத்திரங்கள் ஒருவருடைய சங்கம் தான் கிடைக்கிறது. நிச்சயம் சங்கம் வேண்டும்.
இவர் ரூபமாகவும் இருக்கிறார். அதாவது ஞானம் இருக்கிறது, ரூபசந்த். அப்படியானால் நடைமுறை தாரணையின் வெளிப்பாடாகவும் இருக்கிறார். தந்தையினுடைய சிறிய ரூபம், அவரை ஞானக்கடல் என்கிறார்கள். அவரிடமிருந்து ஞான ரத்தினங்களால் நீங்கள் மிகவும் செல்வந்தர்களாக ஆகிறீர்கள். மற்றபடி எந்த ஒரு அமிர்தம் அல்லது தண்ணீரினுடைய மழை பொழிவதில்லை. படிப்பில் தண்ணீரினுடைய விஷயமே இல்லை. தூய்மையாவதில் செலவு எதுவும் இல்லை. இப்பொழுது உங்களுக்கு விவேகம் கிடைத்திருக்கிறது. தூய்மையாகி தூய்மையான உலகத்திற்கு செல்லலாம் என அறிந்திருக்கிறீர்கள். ஞானத்தை பொறுத்தவரை அனைவருக்கும் மிக நன்றாக இருக்கிறது. முதல் தரமான ஞானம் என்று கூறுகின்றனர். ஆனால் பழமையான யோக விஷயத்தை பற்றி யாரும் அறிவதில்லை. தூய்மையாகும் விஷயத்தை நீங்கள் சொன்னாலும் புரிந்து கொள்வதில்லை. நீங்கள் அனைவரும் பதீதமாக தமோ பிரதானமாகிவிட்டீர்கள் என்று பாபா கூறுகிறார். மேலும் ஓ இறை தந்தையே வாருங்கள் என என்னை அழைக்கிறீர்கள். இப்பொழுது நான் வந்திருக்கிறேன், என்னுடைய வழிப்படி செல்லுங்கள். இதுதான் பதீதத்திலிருந்து பாவனமாவதற்கான வழி. நான் தான் சர்வசக்திவான், நான் சதா தூய்மையானவன். இப்பொழுது நீங்கள் என்னை நினைவு செய்யுங்கள். இதற்குத்தான் பழைய ராஜயோகம் என்று கூறப்படுகிறது. நீங்கள் தொழில், வேலை போன்றவைகளில் கூட ஈடுபடுங்கள், குழந்தைகளை கூட பார்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் புத்தியோகத்தை மட்டும் அனைத்திலிருந்தும் விலக்கி என்னுடன் இணையுங்கள். இதுதான் அனைத்தையும் விட முக்கியமான விஷயம். வரதானம் சக்திசாலியான நினைவின் மூலமாக ஒரு நொடியில் பல மடங்கு வருமானத்தை சேமிக்கக்கூடிய பல மடங்கு பாக்கியசாலி ஆவியர்களாக. ஸ்லோகன்: நாடகத்தில் அனைத்தும் நன்மைக்காகவே உள்ளது. இந்த நினைவின் மூலம் கவலையற்ற ராஜாவாக இருங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தந்தை கொடுக்கின்ற ஒவ்வொரு மகா வாக்கியமும் விலை மதிக்க முடியாத ஞான ரத்தினங்களாகும். இது நம்முடைய வாழ்க்கையை வைரம் போன்று மாற்றுகிறது. ஆகவே இதனை பற்றி தந்தை எவ்வளவு அழகாக கூறுகின்றார் என்று பாருங்கள். பாருங்கள், தந்தை செலவில்லாத படிப்பை கடு கற்றுக் கொடுக்கிறார். படிப்பை படித்து எவ்வளவு பேர் பிரசிடென்ட் ஆகிறார்கள். அந்த அளவிற்கு ஆப்ரஹாம் லிங்கன் கூட மிகவும் ஏழையாக இருந்தார். இரவெல்லாம் கண் விழித்து படித்தார். படித்து படித்து பிரசிடென்ட் ஆகிவிட்டார்.
ஆகவே இங்கு செலவாகிறதா என்ன? படிப்புக்கு எதுவும் இல்லை. பாபா கூறியிருக்கிறார், நிறைய பேர் ஏழைகளாக இருக்கிறார்கள், அவர்களிடம் அரசாங்கம் படிப்பதற்காக பணம் வாங்குவதில்லை. இது போன்று நிறைய பேர் படிக்கிறார்கள். கட்டணம் எதுவும் இல்லாமல் பிரசிடென்ட் ஆகி விடுகின்றார்கள். எவ்வளவு பெரிய பதவி அடைந்து விட்டனர். இந்த அரசாங்கம் கூட எந்த கட்டணமும் வாங்குவதில்லை. உலகத்தில் அனைவரும் ஏழைகளாக இருக்கின்றனர் என புரிந்திருக்கிறது. எவ்வளவுதான் பெரிய பணக்காரர்களாகவோ லட்சாதிபதிகளாகவோ கோட்டீஸ்வரராகவோ இருக்கிறார்கள், அவர்களும் ஏழைகள் என்றே கூறுகின்றார்கள். நாம் அவர்களை பணக்காரர்களாக மாற்றுவோம். எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் இன்னும் சில நாட்களில் ஏழைகள் தானே ஆகியவை எல்லாம் மண்ணோடு மண்ணாக அனைத்தும் கலந்துவிடும். அப்பொழுது ஏழைகளாகி விடுவார்கள். ஆகவே இப்படிப்பட்ட தந்தை நமக்கு செலவில்லாமல் படிப்பு கற்றுத்தருகின்றார். ஆகவே அவர் கூட படிப்பு நமக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக வந்து பிரம்மாவின் உடலை ரதமாக எடுக்கின்றார். வாய் வேண்டும் அல்லவா? ரதம் கிடைத்து விட்டதால் தந்தையும் வந்துவிட்டார். ரதம் என்று ஒன்று நிச்சயிக்கப்பட்டிருக்கும் அல்லவா? இது ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட நாடகம், எதுவும் மாறாது. இந்த வியாபாரி எவ்வாறு பிரஜாபிதா பிரம்மா ஆனார் என கூறுவார்கள். இவர் வியாபாரியாக இருந்தார் என நினைக்கின்றனர். வைரத்தில் ஒன்று ஒன்று போலியானது, மற்றொன்று உண்மை. இதில் உண்மையான வைரத்தை பாபா கொடுக்கின்றார். பிறகு அது எதற்கு பயன்படும்? இது ஞான ரத்தினம். இதற்கு முன்பு அந்த வைரங்களுக்கு எந்த விலையும் இல்லை. இந்த ரத்தினம் கிடைத்ததும் அந்த வைரத்தின் தொழில் எதற்கும் பயன் இல்லை என புரிந்து கொண்டார். இந்த அழியாத ஞான ரத்தினங்கள் ஒவ்வொன்றும் லட்சக்கணக்கான ரூபாய். உங்களுக்கு எவ்வளவு ரத்தினங்கள் கிடைக்கிறது? இந்த ஞான ரத்தினங்கள் தான் உண்மையானது. பாபா பையை நிரப்பிக் கொள்வதற்காக இந்த ரத்தினங்களை கொடுக்கின்றார் என அறிகின்றார்கள். இது இலவசமாகவே கிடைக்கிறது, செலவு எதுவும் இல்லை. அங்கேயோ சுவர்கள் கூரைகளில் கூட வைர வைடூரியங்கள் பதிக்கப்படுகிறது சொர்க்கத்தில். அதற்கு என்ன மதிப்பு இருக்கும்? பிற்காலத்தில் தான் மதிப்பு ஏற்படுகிறது. அங்கே வைர வைடூரியங்கள் கூட உங்களை பொறுத்தவரை பெரியது ஒன்றும் இல்லை. குழந்தைகளுக்கு நிச்சயம் வேண்டும். இப்பொழுது தந்தை மூலமாக அளிக்கின்ற ஒவ்வொரு கருத்தும் விலை மதிக்க முடியாத ஞான ரத்தினங்களாகும். அது நம்முடைய வாழ்க்கையை சோழி போன்றதை வைரம் போன்று ஆக்குகிறது. ஓம் சாந்தி.
தாமரை மலர் போல் வாழ்ந்திடுவோம், பாபாவின் ஒளியில் மூழ்கிடுவோம். தாமரை மலர் போல் வாழ்ந்திடுவோம், பாபாவின் ஒளியில் மூழ்கிடுவோம். சிவசக்திகளாய் அவர் சேவை செய்வோம், சிவசக்திகளாய் அவர் சேவை செய்வோம், பாங்காகவே வாழ்ந்திடுவோம். தாமரை மலர் போல் வாழ்ந்திடுவோம், பாபாவின் ஒளியில் மூழ்கிடுவோம். அஷ்ட சக்திகள் வளர்த்து கொண்டே பேரானந்தமாக வாழ்ந்திடுவோம். அஷ்ட சக்திகள் வளர்த்து கொண்டே பேரானந்தமாக வாழ்ந்திடுவோம். நஷ்டமோக நினைவில் இருந்து, நஷ்டமோக நினைவில் இருந்து நாளும் கடமைகள் செய்திடுவோம். தாமரை மலர் போல் வாழ்ந்திடுவோம், பாபாவின் மொழியில் மூழ்கிடுவோம். வேதங்கள் சாத்திர சாரத்தினை வேண்டிய நேரத்தில் அளித்து விட்டார். வேதங்கள் சாத்திர சாரத்தினை வேண்டிய நேரத்தில் அளித்து விட்டார். வேதங்கள் இன்று ஆத்மா என்று, வேதங்கள் இன்று ஆத்மா என்று அனைவரும் உணர்ந்து நினைவு செய்வோம். தாமரை மலர் போல் வாழ்ந்திடுவோம், பாபாவின் மொழியில் மூழ்கிடுவோம்.
பாண்டவ கௌரவ போரினிலே பாண்டவர்கள் நாமே வெல்கின்றோம். பாண்டவ கௌரவ போரினிலே பாண்டவர்கள் நாமே வெல்கின்றோம். மாண்டவர் கௌரவர் மாயையின் குழந்தை, மாண்டவர் கௌரவர் மாயையின் குழந்தைகள் தீய குணங்களில் வீழ்ந்தனரே. தாமரை மலர் போல் வாழ்ந்திடுவோம், பாபாவின் ஒளியில் மூழ்கிடுவோம். சிந்தனை சக்தி தெளிவு பெற சீரிய நெறியில் வாழ்ந்திடுவோம். சிந்தனை சக்தி தெளிவு பெற சீரிய நெறியில் வாழ்ந்திடுவோம். பந்தங்கள் நீக்கி பாவங்கள் கழிய, பந்தங்கள் நீக்கி பாவங்கள் கழிய பரம்பொருள் சிவனை நினைப்போமே. தாமரை மலர் போல் வாழ்ந்திடுவோம், பாபாவின் ஒளியில் மூழ்கிடுவோம். சிவசக்திகளாய் அவர் சேவை செய்வோம், பாங்காகவே வாழ்ந்திடுவோம். தாமரை மலர் போல் வாழ்ந்திடுவோம், பாபாவின் ஒளியில் மூழ்கிடுவோம்.